He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki Grand Master and Tarot card reader. இந்த வருடத்துக்கு உண்டான வரக்கூடிய new year two thousand twenty ஃபோருக்கு உண்டான tarot reading predictions பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டேரட் ரீடிங்னா என்னன்றது உங்களுக்கு ஒரு லைட்டாக இன்ட்ரோ கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின அவ்வளோவா உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ tarot reading அப்படின்னா என்னன்னா, நமக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்விகளுக்கும் வந்து கரெக்டான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும். இது ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ப்ரிடிக்ஷன்ஸ்னா வந்து இது நடக்கும் நடக்காது, அதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது வந்து வழிகாட்டுதல். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்க இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஆப்ஷன் ஏ இருக்கு, ஆப்ஷன் பி இருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமா, இல்லை எனக்கு ஆப்ஷன் பி சூஸ் பண்ணனா எனக்கு பெட்டரா இருக்குமா, அந்த கைடன்ஸை கொடுக்கறது தான் வந்து tarot reading. So two thousand twenty ஃபோருக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளோட டேரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப அழகா நமக்கு கைட் பண்ணும். நமக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு இந்த tarot reading. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜாதகம் பார்ப்போம், ஜோதிடம் பார்ப்போம், சோழி பிரசன்னம் பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது நம்ம ஊர்ல நம்ம நார்மலா எப்பவுமே பார்க்கறது. ஸோ எதுக்காக ஜாதகம்லாம் பார்ப்போம்? ஒரு கல்யாணம் ஆகுமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், வெளிநாடு போக சான்ஸ் கிடைக்குமா, இல்லை குழந்தை பொறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், டிலே ஆயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். எப்போ ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், என்னோட படிப்பு எப்படி இருக்கும், என்ன கோர்சஸ் சூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டு எனக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகள் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம்ல, அதே தான் வந்து tarot reading predictions மூலியமாகவும் நம்ம எடுப்போம். ஸோ இந்த tarot reading மூலியமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ இந்த நம்பர் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ்டான நம்பர், யூனிவர்ஸோட ஒரு பிளஸ்டான நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைப் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து நல்லா எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் நல்லபடியா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க பெரிய ப்ரேயர்லாம் இல்லை, கண்ணை மூடிட்டு உங்களோட ஆரோக்கியம், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு செகண்ட் வந்து நினைச்சு இதெல்லாம் நல்லபடியா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கணுன்ற ஒரு குட்டி வேண்டுதலை உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு டபுள் ஒன் டபுள் ஒன்ற மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த இயர் வந்து ரொம்ப நல்ல பிளஸ்டான இயரா இருக்க போது உங்களுக்கு உண்டான ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து இப்ப என்னென்ன கைடன்ஸ் வந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் ரொம்ப அழகான மெசேஜஸை கொடுக்கணும்னு வேண்டி நானும் உங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் இப்ப கொடுக்க போறேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து எப்படி இருக்குன்றது tarot reading மூலயமா நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங் உருவாகும். ரிலேஷன்ஷிப் பாண்டிங்னு சொல்றதை விட இப்ப நீங்க வந்து மனசை விட்டு ஆறுதலா பேசுறதுக்கு யாரும் இல்லை, நான் வந்து ஒரு தனிமையில இருக்கேன், என்னோடது வந்து யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, நான் சொல்றதை வந்து அக்செப்டும் பண்ண மாட்டேன்றாங்க, என்னோட பாயிண்ட்டை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, என்னை பத்தி தப்பா தான் நினைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இருக்கவங்க எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு அமையக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, இல்ல இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் இன்னும் சரி, அந்த பாண்டிங் வந்து உங்க கூட உருவாக ஆரம்பிக்கும். உங்க கூட சேர்ந்து உங்களோட பாயிண்ட்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இதே வந்து நீங்க ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு ப்ரொபோசல் வந்து வச்சிருக்கீங்க, இதுக்காக வந்து ஒரு மணி ரிலேட்டடா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் கொடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான மக்கள் இந்த வருஷம் உங்களுக்கு அமைவாங்க. இத்தனை நாள் வந்து உங்களுக்கு கேட்டு கொடுக்காம இருந்தவங்க கூட இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுக்கு இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸ்ல இருந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன். அது எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜிஸா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பிளாக் மேஜிக்கே வைக்கிறவங்க இருந்திருந்தாலும் இந்த வருஷம் வந்து அதுல எல்லாம் இருந்து ப்ரொடெக்ஷன் இருக்கு. இந்த ப்ரொடெக்ஷன் வந்து எங்க இருந்து வந்திருக்குன்னா உங்களோட குலதெய்வத்தோட பிளெஸிங்ஸ் தான். உங்க குலதெய்வம் பிளெஸிங் உங்க கூட நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதனாலேயே இந்த ப்ரொடெக்ஷன் இருக்கு. வெளிநாடு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வருஷம் வந்து வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க ஆஞ்சநேயரை வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி ஆஞ்சநேயரை நீங்க ஒவ்வொரு ஒரு சின்ன ரெமெடி சொல்றேன், உங்களுக்கு ஓவராலா வந்து நல்ல விஷயங்கள், வெளிநாடு போறதுக்கா இருந்தாலும் சரி, ஒரு நியூ ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான விஷயங்களா இருந்தாலும் சரி, ஓவராலாவே உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுத்து உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இது எப்படி பண்றீங்க அப்படின்னா டியூஸ்டே டியூஸ்டே அன்னைக்கு நீங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் இது பண்ணுங்க. அப்போ வந்து கோயிலுக்கு போறப்ப ஒரு ரெட் கலர் கயிறு வாங்கிக்கோங்க. சிகப்பு கலர் கயிறு வாங்கிட்டு நார்மலான கையில கட்டுற கயிறு, இல்லைன்னா வந்து சிகப்பு கலர்ல இருக்க கிறிஸ்டல்ஸா இருக்கலாம், ரெட் கார்னிலியன் கிறிஸ்டலா இருக்கலாம், இல்ல ஆரஞ்சு கார்னிலியன் கிறிஸ்டல்ஸா இருக்கலாம். ஸோ மொத்தத்துல ரெட் கலர் விஷயம், இல்ல பெண்களா இருந்தாங்க நீங்க வளையல் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ரெட் கலர் வளையலா இருக்கலாம். ஓகேவா? இப்ப கயிறு யூஸ் பண்றது வந்து இன்னும் அருமையான எனர்ஜி இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சூப்பரான ஒரு not magic நான் உங்களுக்கு இங்க சொல்றேன். ஸோ டியூஸ்டே அன்னைக்கு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அங்க உக்காந்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அங்க உக்காந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அந்த சிகப்பு கலர் கயிறு இருக்குல்ல, அதுல வந்து ஒன்பது நாட் போடுங்க. இப்படி ஒவ்வொரு முடிச்சியா ஒன்பது முடிச்சு போடுங்க. ஒவ்வொரு முடிச்சிக்கும் ஒவ்வொரு நாட் நீங்க போடுறப்போ உங்களோட இன்டென்ஷன்ஸை அதுல வைங்க. என்ன விஷயம் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப தடையாயிட்டே இருக்க விஷயங்களை வந்து அந்த இன்டென்ஷன்ஸ் வைங்க. ஒவ்வொரு இன்டென்ஷன்ஸா சே அதாவது ஒரே இன்டென்ஷன்ஸை ஒவ்வொரு நாட் போடுறப்பவும் அதே இன்டென்ஷன் வைக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், அதுதான் இன்டென்ஷன் வச்சுக்கோங்களேன். சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு ஃபர்ஸ்ட் not போடுறீங்க, ரெண்டாவது முடிச்சு போடுறீங்க சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு, மூணாவது முடிச்சு போடுறீங்க சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு, இந்த மாதிரி நைன் நாட்ஸ் போடுங்க. அந்த ஒன்பது நாட் போட்டுட்டு அந்த கோயிலே உட்காந்து நீங்க போட்டுட்டு அதை வந்து நீங்க ஆஞ்சநேயர் கோ கால் பாதத்துல வச்சு நீங்க ஒரு பூஜைகள் பண்ணிட்டு அதை எடுத்து நீங்க அந்த அன்னைக்கே உங்களோட கையில கட்டிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப அழகா உங்களோட வேண்டுதல்களை வந்து தைரியமா நீங்க ஃபேஸ் பண்ணி செய்யக்கூடிய எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இது வந்து ஆஹ் நீங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த நாட்டை எடுத்துட்டு புது நாட் வந்து நீங்க போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றும் புதுசா நாட் மேஜிக்ன்றது வந்து ஒரு புதுசான விஷயம்லாம் இல்லை. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் வந்து ஆஹ் பாட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது வீட்டுல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இது நல்லபடியா நடந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சாரியில ஒரு முடிச்சு போட்டுருவாங்க, இல்ல ஒரு கர்ச்சீஃப்ல வந்து ஒரு முடிச்சு போடுவாங்க. அதுவும் வந்து மெயினா பண ரீதியான விஷயங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னா ஒரு காயினை ஒரு கர்ச்சீஃப்ல வச்சு அதை வந்து முடிச்சு போட்டு அதை சாமி கிட்ட வச்சிருவாங்க. எப்போ வந்து அந்த அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு நிறைவே நிறைவேறுதோ அப்போ வந்து அந்த முடிச்சியை அவுத்து விட்டுருவாங்க, இல்ல கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. இது பழைய காலத்துல இருந்து நடந்து வர விஷயங்கள் தான் நாட் மேஜிக்ன்றது. அப்பளோட நம்மளோட இன்டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், நமக்கு வந்து அந்த யூனிவர்ஸ் நடத்தியே கொடுக்கும். ஸோ இது நீங்க பண்ணுங்க, எந்த விதமான வேண்டுதலா இருந்தாலும் உங்களுக்கு பயங்கர சக்சஸ்ஃபுல்லா அமைய ஆரம்பிக்கும். இந்த வருஷம் வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக வாங்குவீங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம கடைக்கு போறப்ப எல்லாமே பிடிக்காதுல்ல, சிலது தான் பிடிக்கும். இப்போ நீங்க கடையில போய் வாங்குற ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஆசையா வாங்கி நீங்க அந்த ட்ரெஸ் போட்டு போவீங்க. அந்த ட்ரெஸ்ஸை நீங்க ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போறப்போ உங்களை பார்த்து வந்து சூப்பரா இருக்குன்னு ரொம்ப அந்த பாராட்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல பேலன்ஸ் வந்து அப்படியே கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களோட அக்கௌண்ட்ல படிப்படியா இந்த சேவிங்ஸ்லாம் பிளான் ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்ல சேவிங்ஸ் உங்களுக்கான வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணணும்னு கூட நீங்க வச்சுக்கோங்களேன். சூப்பரா ரிட்டையர்மெண்ட் பிளானை வந்து இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அழகா பண்ணுவீங்க.
ஸோ உங்களோட அக்கௌண்ட்ல வந்து பேலன்ஸ் வந்து அழகா இன்க்ரீஸ் ஆகும். இத்தனை நாள் வந்து என்னது வர்ற காசு வந்து வர்றதும் தெரில போறதும் தெரில அப்படின்னு இருந்தவங்கலாம் வந்து அழகா வந்து பணம் சேர்றதை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு மந்த்து ஸ்டார்டிங்லயும் வந்து கண்டிப்பா ரேபிட் ரேபிட் ரேபிட், இது வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இந்த ரேபிட் ரேபிட் ரேபிட்னு சொல்றதே வந்து பணம் நம்ம கிட்ட ஃபாஸ்டா வர்றதை வந்து குடிக்கும். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்விட்ச் வேர்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வார்த்தைக்கு அவ்வளோ எனர்ஜி. ஒவ்வொரு மாசம் ஸ்டார்டிங், அதாவது ஜான்வரினா ஒன்னாம் தேதி, பிப்ரவரினா ஒன்னாம் தேதி, அந்த அன்னைக்கு காலையில உங்களோட பண வரவு சூப்பரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ரேபிட் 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 இந்த வார்த்தையை மூணு தடவை சொல்லுங்க. ரேபிட் ரேபிட் ரேபிட். ரேபிட்னா தமிழ்ல முயல். ஸோ இதுதான் வந்து இங்கிலீஷ்ல ரேபிட் ரேபிட் ரேபிட்னு மூணு தடவை சொல்றப்போ ஒவ்வொரு மாசமும் பண வரவு வந்து நல்ல ஸ்ட்ராங்கா பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆஹ் ஒரு உங்களோட குழந்தைங்க கூட ஒரு சின்ன சின்ன பாண்டிங் வந்து மிஸ் ஆயிட்டு இருக்கு. நீங்க எவ்வளோ பண்ணினாலும் உங்களோட அம்மா அப்பா குழந்தைங்க இந்த ரெண்டு பேருக்குள்ள வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நட பேச்சுவார்த்தை இருக்க மாட்டேங்குது. நீங்க சொல்றது அவங்க அக்செப்ட் பண்ணல, அவங்க சொல்றது நீங்க அக்செப்ட் பண்ணல, ஒரு ஏதோ ஒரு கோல்டு வார் மாதிரி போயிட்டே இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்கு மேல கிளியர் ஆக ஆரம்பிக்கும். நீங்க ஃபேமிலியா சேர்ந்து சில டூர் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து இந்த வருஷம் ஏற்படும். அப்படி நீங்க போயிட்டு வர டூர் வந்து உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் உங்களோட குடும்பத்துல ஏற்படும். ஸோ இந்த டூர் பிளான் வரும் கண்டிப்பா உங்களுக்கு. வர்றப்போ நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா உங்களோட டூர் பிளானை ஸ்ட்ராங்கா சக்சஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு தேவையான ஒன்னா இருக்கு. நீங்க வந்து மீடியால இருக்கீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட இந்த வருஷம் நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது ஆஹ் இப்போ ஒரு நாலு பேர் அந்த இடத்துல ஒரு ஆக்டிங்ல இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு பேர்ல இவர் சூப்பரா பண்ணாரே, இவங்க சூப்பரா பண்ணாங்களே அப்படின்னு உங்களை கொஞ்சம் அப்படியே வெளியே எடுத்து காமிக்கிற அளவுக்கு உங்களோட ஸ்கில்ஸை வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வந்து லக்குன்னு சொல்றதை விட உங்களோட ஸ்கில்ஸ் உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் டெடிகேட்டடா வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க யாருக்காவது பணம் வந்து உங்ககிட்ட ஹெல்ப்புக்கு கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கொடுக்கறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வருஷம் இருக்கு. ஆனா நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்க யாருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு கொடுக்குறீங்களோ தாராளமா நீங்க கொடுங்க. பட் வந்து இந்த பணம் கொடுக்குறேன் எனக்கு திருப்பி இந்த பணம் வரணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து டிஃபிகல்ட் தான், அது முழுசா வராது. அதுவும் ஒரு புது அட்ராக்டிவான பிளான்ஸ் சொல்லி யாராவது உங்களை ரீச் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ரீச் பண்றாங்கன்னா அதுல போய் சிக்கிக்காதீங்க. விசாரிக்காம ஒரு புதுசா ரொம்ப அட்ராக்டிவான பிளான்ஸ்ல சிக்கிக்காதீங்க. உங்களுக்கு பணம் போட்டு பணம் எடுக்கிறது வந்து கொஞ்சம் லோவர் சைடில் தான் இருக்கும். உங்களோட உழைப்பு தான் வந்து உங்களுக்கு அருமையான லைஃப்பை வந்து கொடுக்க போகுது. ஸோ அதனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. உங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ், அதாவது உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்றீங்க, இல்ல அம்மா அப்பா பண்ணி வச்சிருந்த ஒரு பிஸ்னஸ் இருக்கு, குடும்பம் அந்த வாரிசு வாரிசா அந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு வருவாங்கல்ல, ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கு. உங்களோட ரொம்ப ரொம்ப நல்ல பிஸ்னஸை வந்து ரொம்ப சூப்பரா எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. துணி ரிலேட்டடான வியாபாரம் பண்றவங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. ஸோ துணியில வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து உங்களால எடுக்க முடியும். இதெல்லாம் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட predictions.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.